தமிழ்நாட்டின் முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், தன்னுடைய உழைப்பால் ஒவ்வொரு அடியாக எடுத்து வைத்து இன்று தமிழ்நாட்டின் முதலமைச்சராக மட்டுமல்ல, இந்தியாவிலேயே ஆகச்சிறந்த முதலமைச்சர், நம்பர் ஒன் முதலமைச்சர் என்று பெயர் எடுத்திருக்கக்கூடிய எங்கள் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனப்படும் அந்த மகத்தான மனிதரின் பிறந்த நாளை இங்கே பெரம்பூர் வடக்கு பகுதி திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டாடி கொண்டிருக்கிறது. அந்த கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக இங்கே நடந்து வரும் பொது பொதுக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்து தலைமை தாங்கி நடத்தி வரும் வட்டக்கழக செயலாளர் சகோதரர் சி எஸ் ரவி அவர்களே, இங்கே மேடையில் மிகச்சிறப்பாக பேசி அமர்ந்திருக்கக்கூடிய பெரம்பூர் வடக்கு பகுதி செயலாளர் அன்பு சகோதரர் முருகன் அவர்களே, வருகை தந்திருக்கும் பெரம்பூர் தெற்கு பகுதி செயலாளர் அன்பு சகோதரர் ஜெயமா ஜெயராமன் அவர்களே, மாவட்ட கழக துணை செயலாளர் எஸ் ஆர் கமலக்கண்ணன் அவர்களே, வரவேற்புரை நல்கிய மாவட்ட கழக பிரதிநிதிகளே, மாவட்ட கழக நிர்வாகிகளே, இங்கே இந்த பகுதியின் செல்லப்பிள்ளையாக, இந்த பகுதியின் வார்டு உறுப்பினராக இருந்து தற்பொழுது இந்த பகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக, தமிழ்நாட்டு சட்டமன்றத்திலே சிறப்பான செயல்படும் சட்டமன்ற உறுப்பினர் என்று பெயர் எடுத்திருக்கக்கூடிய என்னுடைய ஆரோக்கிய சகோதரர், அன்பு நண்பர், சென்னை வடக்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் ஆர் டி சேகர் அவர்களே, மேலும் இங்கே வருகின்றிருக்கும் பல்வேறு அணிகளை சார்ந்த நிர்வாகிகளே, நான் சார்ந்த பொறியாளர்களின் மா துணை அமைப்பாளர் மோகன்குமார் அவர்களே, மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய கழகத்தின் இந்த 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 நோட்டீஸில் இருக்கக்கூடிய எல்லா பெயரையும் மாவட்ட கழக செயலாளர் வந்திருக்கிறவர்கள் எல்லார் பெயரையும் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே மேடையில் இருக்கக்கூடிய கழகத்தின் மூத்த நிர்வாகிகள் நானே இந்த பெயரை படித்ததாக கருதி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இங்கே எதிரே அமர்ந்திருக்கக்கூடிய இந்த பகுதியிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை எத்தனை இன்னல்கள் வந்தாலும் எதிர் நின்று கழகத்தை கட்டி காப்பாற்றி கொண்டிருந்த கழகத்தின் மூத்த முன்னோடிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பிறந்தநாள் விழா கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக இங்கே நடந்து வரும் இந்த கூட்டத்திற்கு இவ்வளவு நேரமாகியும், மாவட்ட கழக செயலாளர் சொன்னார், இவ்வளவு நேரமாகியும் இங்கே வந்து இத்தனை தாய்மார்கள் அமர்ந்திருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது உண்மையிலேயே எங்களுக்கு பெருமகிழ்ச்சியாக இருந்தது. இந்த பகுதியிலே கழகம் எவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்த கழகத்தின் கோட்டையாக இந்த பகுதி திகழ்கிறது என்பதை இது சுட்டிக்காட்டுகிறது. இங்கே இந்த பகுதியிலே இந்த ஆட்சியில், திராவிட மாடல் ஆட்சியில் நடந்து வரும் நலத்திட்டங்களை, செயல் திட்டங்களை, எத்தனையோ திட்டங்களை இங்கே வரக்கூடிய பகுதி கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட கழக பொறுப்பாளரும் எடுத்து சொன்னார்கள். அதில் என்னை மிக மிக கவர்ந்தது, நான் இங்கே வரும் முன்னே இரண்டு நாட்களுக்கு முன்பு நான் விரிவாக படித்த ஒரு திட்டம் வந்து இந்த கொடுங்கையூர் குப்பை கிடங்கை வந்து பயோமைனிங் செய்யக்கூடிய திட்டம். நாம குப்பைகளை எப்படி கையாள்கிறோம்? நான் உலகத்தின் பல நாடுகளுக்கு சென்றிருக்கிறேன், பல நாடுகளில் சுற்றி இருக்கிறேன். அங்கெல்லாம் எந்த நாட்டிலையும் வந்து இந்த மாதிரி ஒரு குப்பை கிடங்குனே ஒன்று நான் பார்த்ததில்லை. அப்ப இந்த சேகரிக்கிற குப்பை ஒவ்வொரு நாளும் வீடுகள்ல இருந்து குப்பை வெளியே வருது. ஒவ்வொரு வீட்டில இருந்தும் அந்த குப்பை ஒரு தெரு முழுக்க ஆகுது, ஒரு தெருவில் இருக்கிற பெரிய தொட்டிக்கு போகுது. அப்புறம் ஒவ்வொரு தெருல இருந்தும் அந்த குப்பைகள்லாம் வாரிப்பட்டு வேற ஒரு இடத்துக்கு போகுது. அப்புறம் அங்கிருந்து லாரியில வாரிப்பட்டு மொத்தமாக எடுத்துட்டு போய் கொட்டுறாங்க. இப்படி சென்னை மாநகரம் முழுக்க எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் குப்பைகள் சேர்ந்து கொண்டே இருக்கிறது, குப்பைகள் அகற்றப்பட்டு கொண்டே இருக்கிறது, குப்பைகள் எங்கேயோ போய் டம்ப் பண்ணப்பட்டே கொண்டே இருக்கிறது. அப்ப அந்த டம்ப் பண்ற இடம் என்ன ஆகும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய செயல்பாடுகள், மிகப்பெரிய கேள்வி இருந்தது. வெளிநாடுகள் அப்படியெல்லாம் இல்லை, அவர்கள் என்ன செய்கிறார்கள் அப்படின்னு இருந்தது. அதற்கான விடையை திராவிட முன்னேற்ற கழகம் என்ற செயல்திறன் கொண்ட அரசுதான் அதற்கான விடையை கண்டுபிடித்திருக்கிறது. பயோ மைனிங் என்ற ஒரு சிறப்பான ஒரு திட்டத்தை கொடுங்கையூருக்கு கொண்டு வந்திருக்கிறது. ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல ஆகக்கூடிய மிகப்பெரிய திட்டம். உண்மையில் அந்த திட்டம் நிறைவேறி முடிந்தவுடன் இங்க ஒரு குப்பை தொட்டி, குப்பை கிடங்கு இவ்வளவு பெரிய குப்பை இருந்து சுகாதார சீர்கேட்டுக்கு மழை பெஞ்சா அதுல ஏகப்பட்ட கொசு கொசு ப்ரொடக்ஷன் பண்ற ஃபேக்டரி அதுதான். அதிலிருந்து நோய்கள் பரவுகின்றன. மழைக்காலமான வெயில் காலமான பற்றி எரிஞ்சு போக வரும். இவ்வளோ பெரிய சுகாதார சீர்கேடான ஒரு இடத்தை சாதாரணமாக பயோமைனிங் பண்ணி அந்த குப்பைகளை எடுப்பது மட்டும் இல்லை, ஏன்னா நீங்க எடுத்துட்டீங்கன்னா மறுபடியும் சேர்ந்துட்டே இருக்கும். ஒரு பக்கம் எடுக்க எடுக்க இன்னொரு பக்கம் சேர்ந்துட்டே தானே இருக்கும். அப்ப அதை என்ன செய்ய போகிறார்கள் அப்படின்னா, அந்த குப்பைகளிலிருந்து மின்சாரம் தயாரிக்கிறாங்க. அப்ப அந்த குப்பைகளிலிருந்து மின்சாரம் தயாரிக்கும் பொழுது மின்சாரம் தயாரிக்கிறவனுக்கு குப்பை தொடர்ந்து தேவைப்படுது. அதனால அவர்களே அந்த குப்பைகளை வர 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 எடுத்து பிரிச்சு பிரிச்சு தொடர்ந்து அதை பண்ணிட்டே இருப்பாங்க. வெறும் குப்பைகள் அகற்றப்பட்ட வெறும் மைதானமாக மட்டும் இருக்காது. உண்மையிலேயே இந்த பயோமைனிங் திட்டம் முடிந்தவுடன் அவ்வளவு பெரிய கொடுங்கையூர் குப்பை கிடங்காக இருக்கக்கூடிய இடமும் மிகப்பெரிய பூங்காவாக இருக்கும்.
நீங்க உங்க பிள்ளைகளை எடுத்துட்டு போய் அந்த பூங்காவில விளையாடலாம். ஒரு பக்கம் நம்ம பூங்காவில விளையாடுவோம், இன்னொரு பக்கம் குப்பையில பயோமைனிங் நடக்கும். இதுக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் இருக்காது, தெரியவே தெரியாது. அந்த மாதிரி தான் சிங்கப்பூர் போன்ற நகரங்களில் செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு அருமையான நகரத்தை, ஒரு திட்டத்தை வட சென்னைக்கு கொடுத்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டு முதலமைச்சரை நான் இங்கிருந்து நெஞ்சார வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். ஒரு மனிதர் தன்னுடைய வா பிறந்த நாளை இப்படித்தான் கொண்டாட வேண்டும். ஒவ்வொரு பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எங்கள் பகுதிக்கு இத்தனை பெற, நான் சின்ன வயதில் இருக்கும் பொழுது எனக்கு பஸ் லாரி லாரி தான் என் தொழில். எங்க லாரி கம்பெனிங்க பிராட்வேல தான் இருந்தது. அப்ப நான் நான் சின்ன வயதுல இருக்கும் போதெல்லாம் நான் வரும்பொழுது நான் வட சென்னைக்கு வரணும்னா ஒரே ஒரு பாலம் தான் இருந்தது. அந்த ஒரு பாலத்தை தவிர வேற பாலமே கிடையாது. ஆனா இப்போ அத்தனை பாலங்கள் வந்திருக்கிறது. இவ்வளவு பெரிய வெள்ள வடிநீர் வாய்க்கால்கள், இவ்வளவு பெரிய வடிநீர் வாய்க்கால்கள் கட்டப்பட்டு வருகிறது. ஒரு பெரிய வட சென்னைக்கு என்று வட சென்னை வளர்ச்சி வளர்ச்சி திட்டம்னு தனியா பல ஆயிரம் கோடி ரூபாயை ஒதுக்கி ஒரு பெரிய திட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சர், ஏன்னா சென்னை மாநகரத்துக்கு மேயரா இருந்தவர் அவர். சாதாரணமா அவருக்கு வந்து அந்த பக்கம் இந்த ஊர் இருக்குதுலாம் சொல்லி அவர் ஏமாற்ற முடியாது. இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடமும் அவருக்கு அத்துப்படி, அவருக்கு எல்லாமே தெரியும். நம் பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அவருக்கு தெரியும். ஆகவே தான் இவ்வளவு பெரிய திட்டத்தை இங்கே கொண்டு வந்திருக்கிறார். இது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் வரலாறு. ஒரு ஆட்சி என்னென்னலாம் செயல்பாடுகளை செய்கிறது, என்னென்னலாம் திட்டங்களை கொண்டு வருகிறது அப்படின்றது இங்க பேசக்கூடிய எல்லாரும் சொல்லியிருப்பாங்க. இப்ப இங்க நிறைய மகளிர்கள் இருக்கிறீர்கள், பெண்கள் இருக்கிறீர்கள். பெண்கள் இருக்கிற இடத்தையெல்லாம் முக்கியமா போய் நீங்க ஒரு விஷயத்தை சொல்லணும்னு எங்களுடைய தலைவர் எங்களுக்கு சொல்லியிருக்காரு. ஏன்னா அது என்ன விஷயம்னா, இப்ப அண்மையில் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய மொழி திணிப்பு, மூன்றாம் மொழி திணிப்பு, இதுல வரக்கூடிய அபாயங்கள்லாம் எடுத்து சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காரு. அதை பத்தி நான் கொஞ்சம் பேச போறேன். ஆனா இந்த மாதிரியான பெண்களுக்கான திட்டங்கள் தொடர்ந்து என்னென்னலாம் செய்து கொண்டு வருகிறோம். இந்தியாவிலேயே எல்லா மாநிலமும் காப்பீடிக்கக்கூடிய திட்டங்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய தலைமைச் செயலகத்துக்கு போனா ஏதாவது ஒரு மாநிலத்திலிருந்து ஒரு குழு வந்து ஐஏஎஸ் அதிகாரிகள் குழு நாலு பேர் ஐந்து பேர் வந்து வந்து உட்கார்ந்து இந்த திட்டங்களை நீங்கள் எப்படி செய்கிறீர்கள் என்று பார்க்கிறார்கள். காலை உணவு திட்டம் ஒரு திட்டம். இருபத்தைந்து லட்சம் பிள்ளைங்க, நம்ம வீட்டு பிள்ளைங்க காலையில எழுந்து போய் உட்காந்து சுட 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 அவ்வளவு சத்தான கிச்சடியும் பொங்கலும் வெஜிடபிள் பிரியாணியும் சாப்பிடுதுங்க காலையில. அவ்வளவு சுத்தமாக அதை அதை எடுத்து ஒரு டேஸ்ட் பண்ணோம்னா நம்ம வீட்டில் எப்படி செய்யணும் நம்ம வீட்டில் சொல்லுவோம். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு திட்டத்தை, காலை உணவு திட்டத்தை ஒரு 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 நிமிடம் தவறாமல், ஒரு நிமிடம் கூட மாறாது. ஏழு ஐம்பதுனா ஏழு ஐம்பதுக்கு அந்த அந்த வேன் உள்ள வரும். எட்டு அஞ்சுக்கு எடுத்து பிளேட்டை வெளியே வைப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு துல்லியமான ஒரு திட்டத்தை செயல்படுத்தி கொண்டு வருகிறது தமிழ்நாடு அரசு. இந்த காலை உணவு திட்டத்தை இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் செயல்படுத்தல. இந்த காலை உணவு திட்டத்துக்கு யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது. இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் கனடா நாட்டில் பிரதமர் அறிவிக்கிறார், தமிழ்நாடை போல இங்கேயும் நாங்கள் காலை உணவு திட்டத்தை இலவசமாக எங்க பள்ளி மாணவர்களுக்கு கொடுக்க போகிறோம் என்று கனடாவில் வளர்ந்த நாடு, அந்த நாட்டில் அறிவிக்கிறார்கள். அப்ப இந்த மாதிரியான ஒரு திட்டங்கள் நீங்க சாதாரணமா நீங்க ஒரு விடியல் பயணம் போகிறீர்களா, பெண்களுக்கு எம்பவர்மெண்ட், பெண்களுக்கு அதிகாரத்தை அளித்தல், இதுதான் ஒரே குறிக்கோள், இந்த ஆட்சியோட குறிக்கோள். பெண்களுக்கு அதிகாரத்தை கொடுத்துட்டா, பெண்களுக்கு உரிமையை கொடுத்து விட்டால் ஒரு மாநிலத்தின் வளர்ச்சியை, ஒரு சமூகத்தின் வளர்ச்சியை எவ்வளவு பெரிய பிற்போக்கு சக்திகள் வந்தாலும் தடுத்து நிறுத்த முடியாது. நம்மளுடைய மா மாநிலத்துடைய பொருளாதார வளர்ச்சியை பார்த்து யாரும் பயப்படல, அவங்க பயப்படல. ஆனா நம்ம மாநிலத்தோட கல்வி வளர்ச்சியை பார்த்து வட இந்தியர்கள் பயப்படுறாங்க. நம்முடைய மாநிலத்தில் பெண்களுடைய எம்பவர்மெண்ட், பெண்கள் உரிமைப்படுவதை பார்த்து அவர்கள் பயப்படுகிறார்கள். காலங்காலமா அவர்களுடைய சம்பிரதாயப்படி, அவர்களுடைய சனாதன தர்மத்தின்படி காலகாலமா பெண்கள் என்பவர்கள் வீட்டில் கிடக்க வேண்டியவர்கள். என்ன படிச்சாலும் வீட்டில தான் இருக்கணும், வீட்டை விட்டு வெளியே போக கூடாது. வீட்டை விட்டு வெளியே போய் வேலைக்கு போறதுன்றதுலாம் ரொம்ப அரிதுன்னு அரிது. எத்தனை பிள்ளைங்களை பிள்ளைங்களை ஆறு பிள்ளை ஏழு பிள்ளை பெற்று போட்டுக்குவாங்க. எத்தனை பிள்ளைங்களை பெற்றாலும் பிள்ளைங்க பெண் வீட்டில் தான் இருக்கணும், பசங்க தான் போய் வேலை செய்வாங்க வெளியே. நம்ம பார்க்குறோமே எத்தனையோ சின்ன சின்ன பசங்க பள்ளிக்கூடத்தில் இருக்க வேண்டிய பிள்ளைகள், கல்லூரியில் இருக்க வேண்டிய பசங்க பதினாறு பதினேழு வயசுல இங்க எவ்வளவோ வேலைகள், லட்சக்கணக்கான பேர் வட இந்தியருக்கு பிள்ளைங்க வந்து வேலை செய்யறாங்களே. ஆக பெண்களை வீட்டுக்குள்ளே வைத்திருக்கக்கூடிய சம்பிரதாயம் அது. நாம பெண்களை எம்பவர் பண்ணி வெளியே அனுப்புறோம். நான் உனக்கு இலவசமா பேருந்துல பயணம் தரேன், நீ போ வெளியே போ, ஒரு நீ பைசா தர தேவையில்லை, அதனால வெளியே போக போற. வெளியே போனீங்கன்னா நாலு உலகத்தை பார்ப்ப, நாலு விஷயத்தை கத்துக்குவ. அப்போ நகர கிராமத்தில் இருக்கக்கூடிய பேருந்தில் இலவச பயணம்ன்றதால கிராமத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் என்ன பண்றாங்க, தங்களுக்கு இருக்கிற நிலத்துல கொஞ்சம் காய்கறி வைக்கிறாங்க, கீரை வைக்கிறாங்க. காலையில எடுத்து அறுத்துக்கின்னு கூடையில எடுத்துக்கின்னு இலவசம் தானே, பஸ்ல ஏறி பக்கத்துல இருக்கிற டவுனுக்கு போறாங்க. அவங்களே அங்க உழவர் சந்தையில அந்த வியாபாரத்தை விற்கிறாங்க, பணம் வருது, நானூறு ஐநூறு அறுநூறு அன்னைக்கு வருது, எடுத்துக்கிட்டு இலவசம் வீட்டுக்கு வராங்க. இது இந்த இந்த ஐநூறு ரூபாய் அறுநூறு ரூபாய் ஒரு நாளைக்கு யார் தருவாங்க? ஒரு நாளைக்கு எப்படி தர முடியும்? எப்படி அவர்களுக்கு வழிகாட்டுது? ஒரு இலவச பேருந்து அப்படின்ற ஒரு திட்டம் அவர்களுக்கு இப்படி ஒரு வழியை காட்டுகிறது, பெண்களுக்கு அது உரிமையை கொடுக்கிறது. மாசம் ஆயிரம் ரூபாய் உங்க அக்கௌண்ட்ல பணம் வருதுன்னா அது எவ்வளவு பெரிய துணிச்சலை உங்களுக்கு கொடுக்குது. சின்ன ஒரு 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 அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய்க்கு புகையில வாங்குறதுக்கும் வீட்டுல இருக்கிற பெருசு பெரியவங்க புகையில வாங்குறதுக்கும் பொடி வாங்குறதுக்கும் வெத்தலை வாங்குறதுக்கும் கெஞ்சிட்டு இருக்கிற காலம் தானே. இப்ப ஆயிரம் ரூபாய் வீட்டுக்கு வருது. ஒரு ஆயிரம் ரூபாய் வரும்போது நான் ஏன் ஆயிரம் ரூபாய் அப்படின்ற ஒரு ஒரு உரிமை வருது இல்லையா? அதனால தான் எனக்கு பேர் உரிமை தொகைன்னு வச்சிருக்காரு தலைவர். சாதாரண ஒரு விஷயமா? பெண்கள் போய் படிக்கணும். இப்ப நம்ம வந்து எட்டாவது வரைக்கும் படிக்க வைக்கிறமே இருந்தோம். வயசுக்கு வந்தாலே பிள்ளை, இதெல்லாம் நான் அதிகமான நாள் போல இருபது வருஷத்துக்கு முன்னாடி யோசிச்சு பாத்தீங்கன்னாலே கிராமங்கள்ல வயசுக்கு வந்தாலே பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப மாட்டாங்க, நிறுத்திக்குவாங்க ஏதாவது காரணம் சொல்லி. ஏன்னா பொம்பளை பிள்ளைங்க பள்ளிக்கு போகலைன்னா வீட்டுக்கு லாபம். ஏன்னா வீட்டில் ஆடு மாடு இருக்கும், அதை பார்த்துக்கலாம், பெருக்கி தள்ளும், சமைக்கும். பொம்பளை பிள்ளை வீட்டில் இருந்தால் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் வசதி, அதனால நிறுத்திடுவாங்க. திருமணத்துக்கு உதவி திட்டம்னு ஒன்று அறிவிக்கிறார் கலைஞர். கலைஞர் மாதிரி ஒரு மா மேதை வந்து அரசியல்ல எப்பயுமே கிடைக்க மாட்டாங்க, எப்பவுமே கிடைக்க மாட்டாங்க. எவ்வளவு பெரிய மேதை.